நண்பர்களுக்கு வணக்கம். நான் ஒரு சில விஷயங்களை மே பதினெட்டு நாம் தமிழர் கட்சியுடைய கூட்டத்தில் கவனிச்சேன். அந்த கவனித்த விஷயங்களை உங்கள்கிட்ட பதிவு பண்ணலாம்ன்றதுக்காகத்தான் இந்த வீடியோ. நேரம் இருந்தால் பொறுமை இருந்தால் கவனிங்க. நான் என்ன கவனிச்சேன் அப்படின்னா அதை நீங்களே பாருங்க. எல்லா கட்சியும் கூட்டத்தில் என்ன பண்ணுவாங்க, சைடில் வந்து கூல்ட்ரிங்க்ஸ் விற்றுட்டு இருப்பாங்க. அது போக என்ன செய்வாங்க, சரக்கு அடிச்சுட்டு வந்திருப்பாங்க. வெளியே அலங்கார தோரணங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வாழை இலையில போட்டிருப்பாங்க, வாழை மரங்களில் போட்டிருப்பாங்க, இன்னும் பழங்கள் அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. திமுக கட்சி கூட்டம் முடிஞ்சுன்னா அதெல்லாம் எடுத்துட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி தொண்டர்களை வந்து என்ன செய்வாங்க, திருடுறதுக்கான ஊக்குவிப்பாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி அதை எல்லாம் பண்ணலை. நாலு பக்கம் ஃப்ளக்ஸ் வச்சுட்டு நொங்கு பதநீர் குடிச்சுக்கோங்க, இயற்கையாக உடம்பு வளர்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாமல் அதை ஒரு பாசறையாகவே ரெடி பண்ணி அதை படுத்துகிறாங்க. ஸோ வியாபாரம் பார்த்தாலும் அது தகுந்த இடத்துக்கு தான் போய் சேரணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. ஸோ உண்மையிலே இது ஒரு வரவேற்கத்தக்க விஷயம். உள்ளே போன அந்த நுழைவு வாயிலில் என்ட்ரன்ஸ்லேயே அதை பார்த்தேன். ரொம்ப ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, இது இது சரியான விஷயமா பொதுமக்கள் பார்வையில் பட்டுச்சு. ஒரு கட்சிக்காரனாக அதை பார்க்குறப்ப சந்தோஷமாக இருந்தாலும் பொதுமக்கள் என்ன பார்க்குறாங்க பேக்ரவுண்ட்லேருந்து அப்படி அப்சர்வ் பண்ணிகிட்டே இருந்தேன். பின்னாடி இருந்து அதை பார்க்குற போது எனக்கு உண்மையிலே இது சரியாக தான் பண்ணுறாங்க அப்படின்னு அவங்களே ஒரு வரவேற்பு கொடுத்தாங்க. அதை நான் உணர முடிஞ்சுது. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் பார்த்தேன், அதையும் பாருங்கள். பார்த்தீங்களா, எந்த கட்சி கூட்டத்துலையுமே இங்கே பிளட் டொனேட் அப்படின்றத பண்ண மாட்டாங்க, ரத்த தானம் அப்படின்றத பண்ண மாட்டாங்க. ஏன் பண்ண மாட்டாங்கன்னா, வர்ற பாதி பேர் குடிச்சிட்டு தான் வருவாங்க. மீதி பாதி பேர் லாரியிலேருந்து அள்ளிட்டு வந்து வெளியூர்லேருந்து கொண்டு போட்டிருப்பாங்க. அவங்களே இரநூறுவா பேட்டா கிடைக்குது, இல்லை முந்நூறுரூவா பேட்டா கிடைக்குது, ஒருவேளை சாப்பாடு கிடைக்குன்னு வந்திருப்பாங்க. வந்த உடனே ரத்தத்தெல்லாம் கொடுக்கறதுக்கு யாரும் தயாராக இல்லை. ஆனால் நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா மது போதை, எடுத்துக்க மாட்டாங்க, புகை எடுத்துக்க மாட்டாங்க, வரதட்சணை வாங்கிக்க மாட்டாங்க. இப்படி பல கொள்கைகளை நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகள், அண்ணன்கள், அக்காக்கள் எல்லாம் வச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட முக்கியமான இடத்துல இருக்கக்கூடிய நடக்கிற கூட்டம் எப்படி ரத்த தானம் இல்லாமல் இருக்கும்? வந்தவங்க தன்னுடைய உடலில் ஓடக்கூடிய ரத்தத்தை கூட தானமாக கொடுக்க தயாராக இருக்கிறாங்க. அப்போ இது வந்து உண்மையிலே ஒரு ஒரு பாராட்டப்பட வேண்டிய நிகழ்வு தான் ஒரு பொதுமக்கள் பார்வையில். அதே சமயத்தில் பொதுமக்கள் இது எப்படி நினைக்கிறாங்க அப்படின்றதை நான் பேக்ரவுண்ட் பின்னாடி இருந்து பார்த்தேன். பார்க்கிற பொழுது அப்போ ஒரு பெரிய ஒருத்தர் பேசிட்டு போனார். ஏப்பா நானும் சில கட்சி கூட்டங்களுக்கு போயிருக்கேன், இது என்ன புதுசு புதுசாக பண்ணுறாங்க, ஒருத்தர் என்னடான்னா நொங்கு வெட்டி விற்கிறேன், இன்னொருத்தர் பக்கம் என்னடான்னா சுக்கு காப்பி போட்டு கொடுக்குறாங்க, அப்புறம் கூழ் வெளியே கூழ் வியாபாரம் பார்த்துட்டு இருக்கிறாங்க, இந்த பக்கம் ரத்தத்தை கொடுக்குறானுங்க, புக்ஸ் எல்லாம் வச்சு வித்துட்டு இருக்கிறானுங்க, என்னப்பா இது எனக்கு ஏதோ வித்தியாசமாக தெரியுது இந்த கூட்டத்தில் போகிறதுக்கு அப்படின்றாப்புல. அப்போது நம்ம கட்சியினுடைய தொண்டராக இருந்து பார்க்கிற பொழுது அது சரி அப்படின்னு தோணும். நம்ம கட்சி இப்படி தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிற போது நமக்கு தெரியும். ஆனால் பொதுமக்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு அப்படி நம்ம அப்சர்வ் பண்ணி பார்க்கிற பொழுது தான் தெரிஞ்சது, பொதுமக்கள் புதிதாக ஒரு விஷயத்த இருக்கிறத அவங்க என்ன செய்கிறாங்க, அந்த அந்த எக்ஸ்பீரியன்ஸ் என்ன செய்கிறாங்க, ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க. இது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அப்போ நான் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டேன், ஓகே அண்ணன் சீமான் அவர்கள் நடத்துகிற இந்த கட்சி ஒரு இராணுவ கட்டமைப்பு கொண்ட ஒரு கட்சியாக இருக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு, அது மட்டும் இல்லாமல் உறுதிமொழி அப்படின்னு ஏற்று நம்ம கட்சியில் வந்து கூட்டம் நடக்க முன்னாடி உறுதிமொழி ஏற்றுக்குவாங்க, அது உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும். அந்த புதிதாக உள்ள வந்த நபரை நான் அப்படி கவனிச்சிட்டே இருந்தேன், என்ன நடக்குது அப்படின்னு பார்க்குற போது பார்த்தீங்கன்னா உறுதிமொழி ஏற்று நிற்கும், என்ன எல்லாம் எந்திரிச்சு நிற்கிறாங்க, கை இப்படி முன்னாடி நீட்டுன்னு உறுதிமொழி ஏற்கிறாங்கன்னு அவர் பார்க்குறாரு. ஒரு என்ன ஒரு ஒரு ஸ்ட்ரக்சராக ஒரு யூனிஃபார்மாக ஒரு ஒரு கரெக்டாக கொண்டு போகிறாங்கப்பா அப்படின்னு அவர் சொன்னார். அது எனக்கு இன்னமும் அப்படியே நினைவு இருக்குது. இவ்வளவு இது என்னையா இது இவங்க ஏதோ பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பக்கத்தில் காமெடி சொல்லிட்டு இருந்தார். அப்போ தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன், இங்கே மக்கள் பல அரசியல் கட்சிகளை பார்க்குறாங்க. பார்த்ததுக்கு பிறகா அது எல்லாரும் ஒரே மாதிரி தான் மேடையில் பாட்டை போட்டு ஆடுவாங்க, ஏதாவது ப்ரோக்ராம் நடக்கும், ஏதாவது நடிகைகள் வருவாங்க, பேசுவாங்க, ஏதாவது சரக்கு கிடைக்கும், சாப்பாடு கிடைக்கும்னு வச்சுட்டு வந்திருக்காங்க. ஆனால் வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்படி புதுசாக ஒரு விஷயம் நடக்கிற போது பார்த்தீங்கன்னா இது இது வந்து ஒரு வேற மாதிரியான விஷயம், வேற மாதிரியான ஒரு கட்சி அப்படின்றத புரிஞ்சுக்கிறாங்க. அதை புரிஞ்சுக்கிட்டதுக்கு பிறகு மீட்டிங்கை பொறுமையாக கவனிச்சாங்க. நானும் கொஞ்ச நேரம் பார்த்தேன். அதுக்கப்புறம் அவங்க வேற பக்கம் போயிட்டாங்க. அப்போ இந்த கட்சி கூட்டத்தில் நடக்கக்கூடிய விஷயம்ன்றதை தாண்டி பொதுமக்கள் அப்படின்றவங்க நாம் தமிழர் கட்சி எப்படி பார்க்குறாங்க அப்படின்றது இந்த மே பதினெட்டு அந்த கூட்டத்தில் நான் கவனித்தேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த கூட்டத்தில் என்னுடைய யூடியூப் சேனலை பார்த்துட்டு என்ன பார்த்துட்டு இருக்கிற பல நண்பர்களை அங்கே கவனிக்க முடிஞ்சுது. நிறைய நண்பர்கள் வந்து எனக்கு கை கொடுத்தாங்க, பேசுனாங்க. அது ஒரு பெரிய சந்தோஷமாக இருந்துச்சு. அப்போ என்னையும் ஒரு மனுஷனாக கவனிச்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு ரொம்ப ஒரு ஹாப்பி. சரி, இப்போ இந்த இடத்துல இருந்து நான் உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். மே பதினெட்டுங்கிற அந்த கூட்டத்தில் அண்ணன் பல விஷயங்களை பேசினார். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே பேசினாங்க. அந்த கூட்டத்தில் பேசும்பொழுது சொன்ன மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, நூறு வேட்பாளர்களுக்கு மேலே இளம் வயதினர், அதாவது கிட்டத்தட்ட ஒரு முப்பது வயதுக்கு உள்ளே இருக்கிறவங்கள தான் கொடுக்க போகிறாங்க. ஸோ உங்கள் தொகுதியில் எந்த வேட்பாளர் வருவாங்கன்னு எனக்கு தெரியாது. வரக்கூடிய ஒவ்வொரு வேட்பாளர்களையுமே அரவணைச்சு நாம் எல்லாரும் என்ன செய்ய வேண்டியிருக்குன்னா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி உழைக்க வேண்டியிருக்குது. இதான் உண்மை. ஏன்னா நூறு வேட்பாளருக்கு மேலே இளம் வேட்பாளர், இருபத்தஞ்சு வயசு நிறைவடைஞ்சவங்க தான் வேட்பாளரை போட்டி போட முடியும். ஆனால் இருபத்தோரு வயசானவங்க கலெக்டர் ஆயிடலாம், அதெல்லாம் நீங்கள் கேட்கக்கூடாது. இந்திய நாட்டுடைய சட்டம் அப்படி தான் இருக்குது. இப்போ இந்த இருபத்தைந்து வயதானவங்க வேட்பாளர் அப்படின்ற பொழுது முதல் கட்டமாக அரசியல் புரிதல் இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். தேர்தல் குறித்தான புரிதல் இருக்கலாம், இல்லாமல் போகலாம். அப்போ நம்ம நம்ம டீம் எல்லாமே என்ன செய்ய வேண்டியிருக்குன்னா அவங்களை சப்போர்ட் பண்ணி உழைக்க வேண்டியிருக்கு. அதையெல்லாம் தாண்டி சின்னத்தை இப்போதிருந்தே மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டியிருக்குது. இதய மன்னன் சீமான் அவர்கள் சின்னத்துக்காகவே ஒரு பத்து நிமிஷம் ஒதுக்கி மெனக்கட்டு பேசுனதை நம்ம புரிஞ்சிக்க முடியுது. ஸோ முதல்ல என்ன சின்னம் கொடுத்தாங்க, அடுத்து என்ன சின்னம் கொடுத்தாங்க, அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க, இப்போ நானே உனக்கு சின்னமாக இருக்கிறேன் அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னதுமே நமக்கு அப்படியே இன்னமும் அப்படி கண்ணுக்குள்ளே இருக்குது. அப்படின்னா சின்னத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்க வேண்டியது முக்கியமான பணி. ஏன் முக்கியமான பணின்னு சொல்றேன்னா, விவசாய சின்னம் தானே அப்படின்னு அசால்ட்டாக விட முடியாது. ஏன்னா கடந்த முறை கொடுத்த விவசாய சின்னத்தை இன்னொருத்தர் புதுசாக நான் ஒரு தேசிய கட்சின்னு சொல்லி வாங்குறது, வாங்கி வந்து நிற்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால என்ன என்னோட ஒரு சின்ன ஒரு யோசனை, அது வேணும்னா எடுத்துக்கிடுங்க, இல்லாட்டி விட்டுருங்க. இப்போ நம்மளுடைய ஏற்கனவே கடந்த முறை கொடுத்த விவசாய சின்னத்தை நம்முடைய கட்சியிலிருந்து ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு டம்மி வேட்பாளர்களை போட்டு அந்த டம்மி வேட்பாளர்களுக்கு அதே விவசாய சின்னத்தை அப்ளை பண்ணி வாங்கினா விழுகிற மொத்த ஓட்டுமே விவசாய சின்னத்தை விழும். ஒருவேளை நம்முடைய இப்போ இருக்கிற புதிய விவசாய சின்னத்தை தெரியாம பழைய விவசாய சின்னத்துக்கே ஓட்டு போடுறாங்க அப்படின்னா அந்த ஓட்டு நமக்கு எவ்வளவு விழுந்திருக்கிறத செக் பண்ணிக்க முடியும். நம்மளுடைய டோட்டல் ஓட் கவுண்டிங் எவ்வளோங்கிறது தெரிஞ்சுக்க முடியும் வர்ற தேர்தலில். இந்த சின்ன யோசனை சரின்னா மட்டும் எடுத்துக்கிடுங்க. பட் டம்மி வேட்பாளரை போட்டு கட்சியை உடைக்க பார்க்குறியான்ட்டு கேட்காதீங்க. நான் அப்படிலாம் சொல்லலை. எவ்வளோ ஓட்டு மொத்தத்தில் விவசாய சின்னம் அப்படின்ற இடத்துக்கும் சேர்ந்துருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா போன முறை வந்து பார்த்தீங்கன்னா சின்னம் நமக்கு மாற்றப்பட்டுச்சு. ஆனால் புதிதாக விவசாய சின்னத்தில் நின்னவங்களுக்குமே ஒரு கணிசமான ஓட்டு கிடைச்சதுங்கிறது நான் சொல்ல வேண்டியதில்லை, உங்களுக்கே தெரியும். எந்தெந்த இடங்கள் நின்னாங்க ரிசல்ட்டெல்லாம் நீங்கள் தேடி பாருங்க, உங்களுக்கே நான் சொல்லக்கூடிய தகவலுடைய உண்மைத்தன்மை தெரிஞ்சிடும். சரி, என் மனசில் பட்ட சொல்லிட்டேன். அந்த may பதினெட்டு கூட்டத்துக்கு யார் யாரெல்லாம் வந்தீங்க, எப்படி இருந்துச்சு கூட்டங்கிற கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்த பதிவில் உங்களை பார்க்குறேன். நன்றி.